Hi hello friends, welcomes to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் இது வரைக்கும் என்னோட ஸ்டைலில் எப்படி ஆரி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆரி ப்ளவுஸ்னால் ஆரி ஒர்க் கிடையாது. என்னோட ஸ்டைலில் நான் எப்படி வீடியோஸ் போட்டுட்டு இருக்கேனோ அதே மெத்தடில் தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் எப்படியெல்லாம் ஸ்டிச் பண்ணுறேன் அப்படிங்கிற டிப்ஸையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு பார்க்குற ப்ளவுஸ் இதுதான். இது நான் ஒரு 3 இயர்ஸ் முன்னாடி என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா வெட்டிங் ஆனிவர்சரிக்கு எனக்கு கிஃப்ட் பண்ண சாரீ. இது நான் பார்த்து பார்த்து ஸ்டிச் பண்ணேன். பாருங்கள் எவ்வளோ கிராண்டாக நான் அதை ஒர்க் பண்ணியிருக்கேன்னு. ஆக்சுவலி பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸில் வந்து மல்டி கலரில் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு எந்த ஒர்க்குமே பண்ண முடியாது. இருந்தாலும் நான் அதை ஹைலைட் பண்ணுறதுக்கு வேண்டி மிரர் ஒர்க் கொடுக்கும்போது அந்த மல்டி கலரில் இருக்க ஒர்க்கு பார்த்திங்கன்னா டல்லாக தெரியும். அந்த அந்த மிரர் வந்து நம்மளை ஒர்க்கை வந்து கொஞ்சம் ஹைலைட் பண்ணி கொடுக்கும். ஸோ நான் மிரர் ஒர்க் பண்ணியிருக்கேன். சாரியில் பார்த்திங்கன்னா சில்வர் கலரில் ஒர்க் வந்திருக்கு. தென் பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் அதையும் இப்போ பார்த்திங்கன்னா நார்மல் மிஷின் எம்ப்ராய்டரில் த்ரெட் ஒர்க்கு தான் கொடுத்துருக்கேன். அந்த சில்வர் கலரில் செக்டு பேட்டர்ன் எல்லாம் நான் போட்டது நார்மல் மிஷினில் தான். நான் ஓல்டு மிஷினில் தான், நார்மல் பெடல் மிஷினில் தான் போட்டேன். டார்க்காக கொடுக்கல. ஸ்லீவ் வந்து நான் எல்போ ஸ்லீவ் தான் எடுத்திருக்கேன், 3/4 ஸ்லீவு. ஆனால் அதுக்கு வந்து நான் சிங்கிள் லைன் தான் கொடுத்துருக்கேன். இருந்தாலுமே அழகாக இருக்கும். டேரெக்டாக பார்க்குறதுக்கு இன்னும் நல்ல க்யூட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும் சாரி. ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். தென் சாரி வந்து ப்ளைன் சாரி தான். இப்போ பார்த்திங்கன்னா மிரர் ஒர்க்கு கொடுத்துருக்கேன். மிரரை ஃபஸ்ட்டு ஒட்டிட்டு நார்மல் கம் போட்டு ஒட்டிட்டு அதுக்கு மேலே இது மாதிரி ஸ்டிச் போட்டிருக்கேன். சில்க் த்ரெட்டில் ஸ்டிச் போட்டிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா பேக் சைடு பாருங்கள், த்ரெட்டு தெரியுது. சேம் ஒர்க்கு தான் நான் ரெகுலராக பண்ணிகிட்ருக்கேன். சேம் ஒர்க்கில் தான் நான் இது மாதிரி நெக் பேட்டர்ன் வரைஞ்சி ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இது மாதிரி ஒர்க் கொடுத்துருக்கேன். ஃப்ரண்ட் நெக்கு கொடுக்கல, அது நான் இப்போ தான் பார்க்குறேன். ஃப்ரண்ட் நெக்கு கொடுக்காதது அன்னைக்கு என்னமோ தெரியலை, நான் கொடுக்கல. இருந்தாலும் அழகாக இருக்குது. தென் இது மாதிரி ஸ்டோன் நீங்கள் ஒட்டுனீங்கன்னா எந்த காலத்துலேயும் உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகாது. அதே டைமு இதில் இதே ஸ்டோனில் கிளிப்பு ஸ்டோன் இருக்கும். அதில் வந்து அந்த கிளிப்பு வந்து கலர் போயிடும். சின்னதாக ஒரு குஞ்சலம் போட்டிருக்கேன். தென் அடுத்த ப்ளவுஸ் இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நான் இடையில வீடியோ போட்டிருந்தேன். கம் வந்து நான் அதிகமாக ஒட்டாததுனால அது எல்லாமே இலகிருச்சு. இதுவும் என்னோடய ஸ்டைலில் நான் போட்டது தான். அதோட ஸ்டோன்ஸ் எல்லாமே கலர் போயிட்டு வாஷிங் மிஷினில் வாஷ் பண்ணனால ஸோ ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணுங்கள். இப்போது ஒரு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு ப்ளவுஸை நான் 3 சாரிக்கு போடுவேன். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து க்ரீனும் மெரூன் கலர்லேயும், அதுக்கும் மெரூன் கலர் ப்ளவுஸ் தான் வரும்.
தென் பார்த்திங்கன்னா ஒரு டார்க் ஸ்கை ப்ளூ, தென் அதுலேயும் மெரூன் கலர் தான் வருது. ஸோ நான் இதுக்கு எதுக்குமே ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணலை. எல்லாத்துக்குமே இந்த 3 சாரிக்கும் சேம் ப்ளவுஸை தான் நான் போடுவேன். ஆனால் இனி ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணும், ஏன்னா அதோட கலர் வந்து போயிட்டு தென் ஸ்டோன்ஸ் எல்லாம் இலகிட்டு, ஸோ வேறு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணது தான் போகிறேன். தென் இந்த ப்ளவுஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோ, இந்த ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணேன் அப்படிங்கிற வீடியோ சேனலில் இருக்குது, தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. இது ஃபுல்லாகவே ஆரி லேஸ் தான். தென் ஹேங்கிங். இந்த ப்ளவுஸும் அப்படி தான், நான் இந்த சாரிக்கும் போடுவேன், தென் இனி ஒரு சாரிக்கும் நான் போடுவேன். நீங்கள் நிறைய இதில் பார்த்துருப்பீங்க, நான் இது ஷார்ட்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். இந்த சாரிக்கும் சைடில் வந்து பிங்க் கலரில் தான் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு கரெக்டாக பர்ஃபெக்டாக இந்த ப்ளவுஸ் வந்து மேட்சிங் ஆகும். பார்த்தீங்களா? இதே மாதிரி நீங்களும் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது அதில் வந்து இருக்கிற கலரை நீங்கள் அந்த ப்ளவுஸில் கொடுக்காதீங்க. இப்போது நான் பிங்க் கலரில் செலக்ட் பண்ணியிருக்கேன் ப்ளவுஸ், அதில் பிங்க் கலரில் தான் ஒர்க் கொடுத்துருக்கேன். இப்போ வேறு கலரில் நீங்கள் ஒர்க்கு கொடுத்தீங்கன்னா அந்த ப்ளவுஸை நீங்கள் அந்த சாரிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், வேறு சாரிக்கு யூஸ் பண்ண முடியாது. இப்போ இந்த சாரியை பார்த்தீங்கன்னா இது குபேரா பட்டு, இது ப்ளூ கலரில் இருக்குது சாரி. இந்த சாரியோட ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. அந்த பிங்க் கலர் சாரியில் நான் ப்ளூ கலரில் பீட்ஸ் ஒர்க் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த ப்ளவுஸை பார்த்திங்கன்னா இந்த சாரிக்கு மட்டும்தான் வேர் பண்ண முடியும், வேறு சாரிக்கு வேர் பண்ண முடியாது. இந்த ப்ளவுஸ் நான் எப்படி ஸ்டிச் பண்ணேன் அப்படிங்கிற வீடியோவும் சேனலில் இருக்குது. நான் எல்லா லிங்கையும் கொடுக்குறேன், உங்களுக்கு தேவைப்பட்டுன்னா நீங்கள் பார்த்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இது ஆனால் ஆரி ஒர்க்கு தான், ஆனால் சிம்பிளாக தான் இருக்கும், ரொம்ப ஈஸி தான், உங்களாலையும் போட முடியும். ஸோ உங்களுக்கு ஆரி ஒர்க் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் அதை பார்த்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிம்பிளாக நான் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருந்ததுனால ரொம்ப சிம்பிளாக எல்லாராலையும் போட முடியாத அளவு தான் நான் போட்டிருக்கேன். ஆரி ஒர்க்கு ஹெவியாக எதுவும் போடலை. தென் பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா சாஃப்ட் சில்கோட நான் ஃபஸ்ட்டாக சாஃப்ட் சில்க் வாங்கினப்போ ஸ்டிச் பண்ணது. இந்த கலரில் எனக்கு சாரியே கிடையாது, ரொம்ப அழகாக இருக்கும் நான் கட்டும்போது, எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சாரி இறங்கும்போது தான் அந்த ஆரி ஒர்க்கும் ரொம்ப ஃபேமஸாக இருந்து. ஸோ எனக்கு ஆரி ஒர்க் போட ரொம்ப இஷ்டம். ஆனால் இவ்வளோ ரூபா கொடுத்து படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, இப்போ இவ்வளோ ரூபா கொடுத்து ஒருக்கா படிக்கணுமா அப்படின்னு, தென் இவ்வளோ ரூபா கொடுத்து ஸ்டிச் பண்ணணுமா அப்படிங்கிறதுக்காக நானே ஓனாக ஸ்டிச் பண்ணேன். இப்போ பாருங்கள், இந்த ஒர்க்கை உங்களை பார்த்தாலே தெரியும். நானே நார்மல் கம் போட்டு ஒட்டிட்டு அப்புறமா ஸ்டிச் பண்ணேன் நீடில் வச்சு. இந்த ஒர்க்கு நான் ஒரு சிஸ்டர்கிட்ட கேட்டிருந்தேன், இது போடுறதுக்கு எவ்வளோ ரூபா ஆகும்னு. அவங்க 2000 ரூபாய் சொன்னாங்க. நான் சாரியே 1200 ரூபாய்க்கு ஏதோ தான் வாங்கினேன் அந்த டைம், இறங்கின டைமு. ஸோ இவ்வளோ ரூபா கொடுத்து ஒருக்கா நான் 2000 ரூபாய்க்கு ப்ளவுஸ் போடணுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒர்க் பண்ணினேன். நானே சொந்தமாக அந்த மாடலை பார்த்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ஒர்க் பண்ணேன். ஸோ நீங்களும் உங்களுக்கு ஆரி ஒர்க் போட இஷ்டம் இருந்தால் போடுங்க. ஏன்னா அதில் அவ்வளோ கஷ்டம் இருக்குது. ஆரி ஒர்க் போடுறது லேசான காரியம் கிடையாது, ரொம்ப கஷ்டம்தான். நம்ம இருந்து ஸ்டிச் பண்ணும்போது தான் தெரியும் பேக் பெயின், குறுக்கு வேதனை, கழுத்து வலி எல்லாமே வரும். ஸோ அதுக்கான ரேட்டு அவங்க வாங்குறாங்க. இப்போ வந்து நிறைய பேர் ஆரி ஒர்க் போடுறதுனால அதை சீப்பாக வந்து கொஞ்சம் ரேட்டுக்கு போட்டு கொடுக்குறாங்க. அந்த டைம் வந்து அவ்வளோவா போடலை. பாருங்கள், கோல்டன் கலர் பீட்ஸ் வந்து நான் அப்போ வாங்கின மாதிரியே தான் இருக்குது, டல் ஆகலை. 3 இயர்ஸ் ஆச்சு. அப்புறமா ஃபஸ்ட்டு லைன் பார்த்திங்கன்னா சுகர் பீட்ஸ் தான் கொடுத்துருக்கேன். குட்டி குட்டியாக இருந்தாலும் கோர்த்து தான் கொறுத்தேன். ஆனால் நிறைய பேர் வந்து பால் செயின் கொடுப்பாங்க சுகர் பீட்ஸுக்கு பதிலாக பால் செயின். அந்த தப்பை நீங்கள் பண்ணாதீங்க. ஏன்னா பால் செயின் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்ச நாள் நல்லா இருக்கும், அப்புறமா சீக்கிரமாக மங்கிரும். இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்த கேப்லேயே ஒரு என்னோடய லைஃப்பில் ஒரு ஹாப்பினஸ் நடந்துருச்சு பாருங்கள். ஃபஸ்ட் டைமாக என்னோடய பேபி கமந்துருக்காங்க. டெய்லி இது மாதிரி சரிஞ்சு படுப்பாங்க, ஆனால் இந்த அளவுக்கு வந்ததில்லை. நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்த கேப்பில் இங்கே இப்படி நடந்துருச்சு. ஸோ நான் அதையும் வீடியோ எடுத்து உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். எத்தனை நாளாக வெயிட் பண்ணியிருக்கோம் இது மாதிரி என்றைக்கு கூப்புறா படுப்பாங்க அப்படின்னு. ஆனால் இன்றைக்கி எனக்கு சர்ப்ரைஸ். ஸோ அந்த ஹாப்பினஸை உங்ககிட்டயும் ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு ப்ளவுஸ் இது தான். இதுவும் நான் கிராண்ட் ஸ்லீவாக எல்போ ஸ்லீவாக தான் ஸ்டிச் பண்ணேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன்னா இந்த கலர் எனக்கு ரொம்ப செட் ஆகும். ஸோ நான் இதை வந்து எங்கே போனாலும் மோஸ்ட்லி நிறைய ஃபங்க்ஷனுக்கு நான் இந்த ப்ளவுஸ் வேர் பண்ணியிருக்கேன், இந்த சாரீ போட்டிருக்கேன். இதுவும் ரொம்ப அழகாக இருக்கும். ஒர்க்கு எல்லாமே இந்த 7000 B7000 come போட்டு ஒட்டினது தான். இதுவும் பார்த்திங்கன்னா நார்மல் மிஷின் எம்ப்ராய்டர் இல்லை, நான் காப்பர் கலர் ஜரி போட்டு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். செக்டு பேட்டர்ன் போட்டதுக்கு அப்புறமா தான் நான் ஒர்க் பண்ணினேன். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. இந்த ஒர்க்கை உங்களாலேயும் கண்டிப்பாக போட முடியும், நீங்களும் ட்ரை பண்ணிக்கோங்க. ரெண்டு கழுத்துக்கு பார்த்திங்கன்னா இது மாதிரி ஒர்க் கொடுத்துருக்கேன் ஹைலைட் ஆகிறதுக்கு. இப்போது இந்த சாரிக்கு பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸ் வேர் பண்ணலாம். தென் வேறு கலர் சாரிக்கும் இது ஒர்க் வேர் பண்ணலாம். ஏன்னா இதில் வந்து கலர் எதுவும் கொடுக்கல, காப்பர் கலர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இதுவும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் ஒர்க் பண்ண வீடியோ சேனலில் இருக்குது, நான் லிங்க் ஷேர் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க தேவைப்பட்டால். இது பார்த்திங்கன்னா ஆரி ஒர்க்கும். டோட்டலாக நான் ஆரி ஒர்க் போட்டாலுமே என்கிட்ட ஒன்லி 2 ப்ளவுஸோ இல்லைன்னா ஒரு 3 ப்ளவுஸ் தான் இருக்கும் நான் ஆரி ஒர்க் போட்டது. எல்லாமே நான் இப்படி தான் ஒர்க் பண்ணேன். இதுலேயும் பார்த்திங்கன்னா பார்டர் பார்த்திங்கன்னா நான் ஆரி ஸ்லீவ் லேஸ் வச்சு தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த சாரிக்கு பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸ் வேர் பண்ணலாம். ஆனால் இந்த ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா நான் ஆரஞ்சு கலரில் எதுவுமே கொடுக்கல, ஸோ ஒர்க் எதுவும் கொடுக்கல. ஸோ இந்த ப்ளவுஸை நான் வேறு சாரிக்கும் வேர் பண்ணுவேன், இந்த சாரிக்கும் வேர் பண்ணலாம். க்ரீன் தான் இதுவும். வீடியோவில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது, ஆனால் இதுக்கும் யூஸ் பண்ணலாம்.
இது நான் இப்போ காட்டுற ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நான் ஆரி ஒர்க்கு ட்ரை பண்ணது. அது ஒரு மாதிரி வந்துருச்சு. இருந்தாலும் ஓகே, ஓரளவு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போட்டிருக்கேன். தென் குட்டி ஸ்லீவ் தான். அதுக்கும் பார்த்திங்கன்னா செக்டு பேட்டர்ன் கொடுத்துருக்கேன். எனக்கு 3/4 ஸ்லீவ் போட்டால் நல்லா இருக்குமா இல்லை குட்டி ஸ்லீவ் போட்டால் நல்லா இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சால் சொல்லுங்கள். இப்போ பார்த்திங்கன்னா அப்போவே நான் சின்னதாக டசலும் மேக் பண்ணியிருக்கேன். இப்போது இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நான் நார்மல் மிஷினில் தான் சில்க் த்ரெட் போட்டு எம்ப்ராய்டரி போட்டேன். அது வந்து எப்படி நான் போட்டேன்னு எனக்கே நம்ப முடியலை, அந்த அளவுக்கு சூப்பராக வந்துருச்சு. குட்டி குட்டி லீஃப் மாதிரியும் ஒரு சைடு வந்து கிளை வர மாதிரியும் போட்டிருக்கேன். இப்போது இதை வந்து பவர் மிஷினில் இந்த ஒர்க் போட முடியுமான்னு எனக்கு தெரியலை. போட முடியுமான்னு நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த ஒர்க்கை நான் வீடியோ போடுவேன். வீடியோ பார்க்குற உங்களுக்கு இதில் எந்த ப்ளவுஸ் ஒர்க்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். தென் எந்த ப்ளவுஸோட ஒர்க்கு நான் வீடியோ போடணும்னு நினைக்கிறீங்களோ அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் டைம் வீடியோ போடுறேன். இந்த சாரியும் என்னோடய ஹஸ்பண்ட் ஒரு வெட்டிங் ஆனிவர்சரிக்கு எனக்கு கிஃப்ட் பண்ணது தான். இதோட ப்ளவுஸும் நான் பார்த்திங்கன்னா எவ்வளோ க்யூட்டாக நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். இதில் பார்த்திங்கன்னா சாரியோட கலரில் வந்து த்ரெட் ஒர்க்கு கொடுத்துருக்கேன், எம்ப்ராய்டரி த்ரெட்டு. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், யாராலேயும் போடலாம், உங்களால் கண்டிப்பாக முடியும் போடுறதுக்கு. இப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கு எப்படி நம்ம ஒர்க் பண்ணலாம், சிம்பிளாக ஆரி ஒர்க் போடுறது எப்படி ஒர்க் பண்ணலாம். இது எல்லாமே நார்மல் நீடில் நான் ஸ்டிச் பண்ணதான். தென் பார்டர்ஸ் எல்லாமே நான் B7000 come போட்டு ஒட்டுனது தான். நான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கேன், கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்கள். இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா சிம்பிளாக ஒர்க் பண்ணது. பஃப் ஸ்லீவ் சாரியிலேருந்து கொஞ்சம் பீஸ் கட் பண்ணி ப்ளவுஸை நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். பஃபுக்கு வந்து இப்படி சிம்பிளாக லோ பட்ஜெட்டில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து இந்த சாரி ஒரு 400-300 ரூபா தான் இருக்கும். நம்ம ஜுவல்லரியில் ஜுவல் எடுக்க போனப்போ ஃப்ரீயாக கிடச்சது, கிஃப்டாக கொடுத்தாங்க. ஸோ அதுலேயும் குட்டியாக ஒரு ஒர்க் போட்டிருக்கேன். Then next sorry பார்த்திங்கன்னா அதுவும் சேம் தான். நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தப்போ என்னோடய அம்மா பார்த்திங்கன்னா சிம்பிளாக சாரி எடுத்து கொடுத்தாங்க, கொஞ்சம் சாரி எடுத்து கொடுத்தாங்க. அதில் வந்து அப்போது எனக்கு டைம் இருந்து ஸோ இது மாதிரி பேட்ச் ஒர்க்கு கொடுத்துருக்கேன். இப்போ மல்டி கலர்ல எல்லாம் சாரி கொடுத்துருந்தா உங்களுக்கு இது மாதிரி நீங்களும் பேட்ச் ஒர்க் கொடுக்கலாம். அதில் பார்த்திங்கன்னா நிறைய இந்த மிரர் வச்சு நிறைய உருவங்கள் வச்சு உள்ள சாரி. ஸோ அதுக்கு நான் இப்படி ஒரு சிம்பிளான ஒர்க் கொடுத்துருக்கேன். தென் இது பார்த்திங்கன்னா இதுவும் ஸ்கூலில் ஒர்க் பண்ணப்போ சிம்பிளாக போடுறதுக்கு எடுத்தது தான். இப்போ இதில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக த்ரெட் ஒர்க்கு தான் கொடுத்துருக்கேன். ஏன்னா சாரி மல்டி கலரில் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நான் அந்த கலரை பார்த்திங்கன்னா இதில் ஹைலைட் பண்ணியிருக்கேன் த்ரெட் ஒர்க்கு போட்டு. சாரியில் பார்த்திங்கன்னா பிங்க் அண்டு ஸ்கை ப்ளூ கலரில் ஹைலைட் பண்ணியிருந்தாங்க எம்ப்ராய்டரி போட்டு. ஸோ அது அந்த ஒர்க்கை பேஸ் பண்ணி தான் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். இதில் ஸ்டிச்சஸ் கூட நான் ப்ளவுஸ் கட் பண்ணிவிட்டு தான் ஒர்க் பண்ணேன். தென் ஸ்டிச் பண்ணேன் லைனிங் கிளாத் வச்சு. ஸோ அதில் வந்து எந்த ஸ்டிச்சும் வெளியில் தெரியாது, நீட்டாக இருக்கும், ப்ளவுஸில் ஒர்க் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ நான் இதுவரை போடலை, வேணும்னா சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அந்த வீடியோ இது எப்படி நான் ஸ்டிச் பண்ணேன் அப்படிங்கிற வீடியோ நான் போடுறேன். பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுக்கு எந்த ஒரு ஒர்க்குமே இல்லாமல் இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாரி எடுக்கும்போது ரெடிமேடாக கொடுத்துருப்பாங்கல்ல, அதில் இருக்கிற ஒர்க் மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு ஃபினிஷிங் சூப்பராக இருக்கும் இந்த ஒர்க்கு பார்த்திங்கன்னா. ஸோ இது நான் நெக்ஸ்ட் டைம் இந்த வீடியோ போடுறேன். நெக்ஸ்ட்டு வீடியோ எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் தான். இது வந்து 200 சம்திங் சாரி. ஸோ அதுக்கு வந்து ஒரு அழகான ஒரு மாடல் பஃப் ஸ்லீவ் வச்சு நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். இது கிஃப்டி குட்டிக்கு டான்ஸுக்கு எடுத்த சாரி. ஸோ அது எனக்கு தான் திரும்ப கிடச்சிருச்சு. ஸோ நான் அதை எனக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் நான் ஒர்க் பண்ணி
சிம்பிளாக ஒர்க் பண்ண எல்லா ப்ளவுஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் உங்களுக்கு எது பிடிச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். தென் எந்த வீடியோ நான் போடணும்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தென் அதுக்கு என்ன ரேட், என்ன டவுட் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. தென் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்டிச் பண்ணவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ அனுப்புங்க. மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.